ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Om Shakti Amma சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருப்பள்ளியெழுச்சி பாடல் விளக்கத்துடன். Thiruppavai pasuram 29. சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். திருமால் அடியார்கட்கு திருமாலடியே கதி என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது. கண்ணன் இறைவன், ஆண்டாள் கண்ணனின் பக்தி அடிமை. எதிர்காலத்தில் வரவிருக்கும் ஜீவாத்மாக்களுக்காக முன்னமேயே ஆண்டாள் நாச்சியார் ஒரு பெரும் பேற்றை ஏற்படுத்தி தந்திருக்கின்றார். கண்ணா, சூரியன் உதிப்பதற்கு முன்னரே, அதாவது விடியற்காலை பொழுதே வந்து உன்னை வணங்கி உன் பொன் தாமரை போன்ற திருவடியை போற்றுதற்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள். மாடுகளை பராமரித்து அதன் மூலம் தன் வாழ்வை வாழும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ எங்களோடு என்றும் எத்தனை பிறவி எடுத்தாலும் எங்கள் குலத்திலேயே பிறக்க வேண்டும். கண்ணா, நாங்கள் உன்னை போற்றி உனக்கே தொண்டுகள் செய்ய வேண்டும். அதனால் நீ எங்களுக்கு ஆணையிட்டால் நீ இடும் பணிகளை சிரமேற்கொண்டு முடிப்போம். இப்பிறவியில் மட்டும் பயன்பெற்று போக வந்தவர்கள் அல்ல நாங்கள். நாராயணா என உன்னையே நினைத்து கோவிந்தன் என்ற உயிர் காவலனை போற்றி என்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன்னுடைய அடியார்களாகவும் உனக்கே நாங்கள் தொண்டு செய்யும் பாக்கியத்தையும் பெற வேண்டும். கண்ணா, என்றென்றும் உன்னுடைய உறவு தொடர்தல் வேண்டும். உனக்காக நாங்கள் செய்யும் தொண்டு தொடர்தல் வேண்டும். இவற்றை தவிர வேறு எண்ணங்களோ சிந்தனைகளோ எங்களுக்கு ஏற்படக்கூடாது. எங்களுக்கு நாங்கள் என்ற பற்றை மாய்த்துவிடு. எங்களுடைய சிந்தனை எண்ணம் எல்லாம் உன்னுடையதாக்கிவிடு என்று குறிப்பிட்டுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 9. விண்ணக தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழுப்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே. வன் திரு பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே. கடலமுதே கரும்பே விரும்பு அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடல் விளக்கம்.
விண்ணக தேவரும் நண்ணவும் மாட்டா, வானுலகில் உள்ள தேவர்களும் நெருங்கவும் முடியாத மேலான மெய்ப்பொருளே, இந்த மண்ணுலகில் வந்து உன்னுடைய அடிமைகளாகிய எங்களை வாழ செய்தவனே. அதாவது வானக தெய்வமும் நெருங்க முடியாத விழுப்பொருளாய் உலகங்களுக்கு உயிராய் விளங்கி தேனாய் அமுதமாய் கரும்பாய் இனிக்கும் வளம் நிறைந்த திருப்பெருந்துறையில் அமர்ந்தவனே. பரம்பரை அடிமைகளாகிய எங்களுடைய கண்களுக்குள் நின்று காணும் பொருளெல்லாம் நின் வடிவம் காட்டி களிப்பை வழங்கி தித்திக்கின்ற தேனே. கடல் அமுதே கரும்பே, பாற்கடலில் தோன்றிய அமுதமே, நெஞ்சில் இனிக்கும் கரும்பே, விரும்பு அடியார் அன்பு செய்யும் தொண்டர்களின் எண்ணத்துள் நிறைந்தவனே, உலகுக்கு உயிரானாய், உலகம் அனைத்துக்கும் உயிரானவனே, எம்பெருமானே, பள்ளி எழுந்து அருள்வாயாக என்று மாணிக்க வாசகர் மிக அழகாக பாடியுள்ளார். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள ஓம் சக்தி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.